பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் இருபத்தாறு முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேரா உங்களுக்கு உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ஐந்தாம் இடம் கடகத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். சூப்பர். உங்களை பொறுத்தவரையிலும் சந்திரனை பேஸ் பண்ணி பலனை பார்க்கும் பொழுது சந்திரன் வார ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடம் குரு சந்திர யோகம், குரு பார்வையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார், நல்ல இடம். பதினோராம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார், நல்ல இடம். கடைசியில் பனிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார் சந்திரன். இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை, சூப்பர். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசியில் சனி பகவான் இருக்கார். ஏழரை சனி போயிட்டுருக்கு, ஜென்ம சனி போயிட்டுருக்கு. இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால ஏழரை சனியுடைய தாக்கம் என்பது இருக்காது. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் உச்சம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் உயரும். நினைத்த காரியம் கைகூடும். நினைக்காத காரியங்கள் கூட மல மல மலன்னு சூப்பராக சக்ஸஸ் ஆகும். பன்னெண்டில் ராகு இருக்கார். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க. நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு உச்சமடைகிறார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். இப்போ மீன ராசி ராசி அன்பர்களுக்கு பொருளாதார சேமிப்பு என்பது மிக சிறப்பாக இருக்கும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்குங்க. ஏதோ செலவு போக சேமிப்பு பெரிய லெவலில் இருக்கும்.
அது மட்டுமல்ல, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்குது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்ச நிலையில் இருப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆறில் கேது சூப்பருங்க. கடனே இருக்காது. கடன் இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். எதிரிகளை ஓடி ஓடி நீங்கள் விரட்டுவீங்க. ரொம்ப வெற்றி பெறக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் க ஒரு பாபகிரகம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டுக்குடைய சுக்கிரன் எட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா, நீங்கள் எதற்காக சென்றாலும் கண்டிப்பாக சாதிக்க முடியும். சரித்திரம் படிக்க முடியும். எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஆனால் பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. நீங்கள் அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் கட்டாயம் ஏற்படும். மன உளைச்சல் இருக்கும் சில பேருக்கு. ஆனாலும் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தான் போகுது. அப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். லாபமயம், தொட்டதெல்லாம் லாபம் லாபம், எண்ணிய செயல் ஈடேறும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள், electrical, electronical goods, computer, laptop production and sales and service பண்ணக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு உன்னதமான நேரம். ராசியில் சனி இருக்கார், கொஞ்சம் மெத்தன போக்கு இருக்குங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை எடுக்க மாட்டீங்க, ஒரு மெத்தனமாக இருப்பீங்க. இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது இருக்கிறது. நீங்கள் உங்களை பொறுத்தவரையும் பன்னெண்டில் ராகு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ராகுவுக்கு பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. டெய்லி ஆஞ்சநேயரை ஸ்லோகம் சொல்லுங்கள். அனுமன் சாலிசா சொல்லுங்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அது வந்து இரட்டைப்பட ராசியாக இருக்கிறதால ரெட்டை மனசு, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஒரு ஆசிலேஷன் மைண்ட் எப்போவுமே இருக்கும் உங்களுக்கு. எதை செஞ்சாலும் ரெண்டா ரெண்டு ரெண்டாக செய்யணுமா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு எண்ணங்கள் தோன்றும். மற்றபடி அற்புதமான ஒரு வாரம். ஏழரை தாக்கம் இருக்காது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம்.